Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். அந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன சேஞ்சஸ்னால், நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து டேங்க்லேருந்து எடுத்து ஊற்றிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து புதுசாக நம்ம டேப்பெல்லாம் வச்சு பைப்பெல்லாம் செட் பண்ணி தண்ணி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து ரொம்ப நாள் நினச்ச ஒரு கனவு இன்றைக்கி எனக்கு நிறைவேறி இருக்குது. அப்புறமா மாடியில் என்னென்ன பூக்கள் பூத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு அப்டேட்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம டேங்கில் எங்களுக்கு மாடியில் வந்து ஆல்ரெடி ஒரு டேப் இருந்துச்சு. அந்த டேப்பில் வந்து இந்த மாதிரி பைப் செட் பண்ணியாச்சுன்னா வந்து தண்ணி இந்த அளவு ப்ரெஷராக வராது. ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அதில் வர்றதுக்கு நம்ம வந்து கோரியே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக ஒரு நாங்கள் வந்து 5 இயர்ஸாக அந்த பிளான்ஸ் எல்லாம் வளர்த்துறோம். 5 இயர்ஸாக நாங்கள் டேங்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக தான் தண்ணி எடுத்து தான் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து என்ன செட் பண்ணியிருக்கோன்னா, கீழே வந்து போரில் இருந்து மேலே டேங்குக்கு தண்ணி வர பைப் கனெக்ஷனில் வந்து டேப் மாட்டி அதில் வந்து ஒரு வால்வு செட் பண்ணியிருக்கோம். அப்போ டேங்குக்கு தண்ணி வர வால்வில் திருக்கி விட்டாச்சுன்னா டேங்குக்கு வந்து கொஞ்சமாக பாயும், மற்ற மாதிரி ஃபுல்லாக தண்ணியுமே நமக்கு வந்து இங்கே செடிக்கு ஊற்றுறதுக்கு வந்துடும். ஸோ வந்து கீழே மோட்ரு போட்டுட்டு நம்ம மேலே வந்துட்டோம்னா இப்படி ஓசை எடுத்து எல்லா செடிக்குமே நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப நாள் கனவுனா ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா செடிக்கு வந்து நம்ம எப்படி தான் தண்ணி கோரி அந்த மூட்டில் ஊற்றுனாலுமே மேலே செடிக்கு மேலே எல்லாம் படாது. இது வந்து ஏதாவது சின்ன சின்ன பூச்சி தொந்தரவு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ப்ரெஷராக இருந்து தண்ணி அடிச்சு விடும்போது அந்த பூச்சி தொந்தரவு இதெல்லாமே நமக்கு வந்து மாறிடும். ஸோ அதனால இனி வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து டேங்க்லேருந்து எண்ணெய் எப்போவுமே கோரி கோரி ஊற்றும் போது என்றைக்குமே நமக்கு வந்து அது வந்து ஈஸியாக இருக்காது. ஸோ வந்து இனிமேல் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதுல பிரச்சனை இல்லை. கார்டன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இதெல்லாம் வந்து நமக்கு மொட்டு வச்சு எல்லாம் பூத்தது. ஒரு சிலது வந்து மொட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் பூத்தது. பன்னீர் பட்டன் ரோஸு. இனி வந்து நம்ம அடுத்த அப்டேட் என்னென்னா, பிளான்ட்ஸுக்கெல்லாம் ஏதாச்சும் உரம் கொடுக்கணும். ஏன்னா உரம் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சாணங்கி வந்து வாங்கிட்டு வந்து காய வச்சு தான் செடிக்கு கொடுப்போம். இப்போ வந்து மழைன்னு சொல்ல முடியாது, மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அந்த மாதிரி கிளைமேட்டாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து சாணங்கி வாங்கி காய வைக்க முடியாது. இங்கோடி எங்கள் ஊர் பக்கம் வந்து காய வச்சு எங்கேயும் எனக்கு சாணங்கி கிடைக்கல. ஸோ அதனால என்னால் உரம் கொடுக்க முடியலை. சும்மா ஜஸ்ட் வெஜிடபிள் வேஸ்ட்டு, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இந்த மாதிரி இருக்கிற தண்ணி எல்லாம் தான் நான் வந்து செடிகளுக்கு கொடுத்துட்டு வர்றேன்.
வேறு ஏதாச்சும் கொடுக்க முடிஞ்ச உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு, மண்புழு உரம் இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். கொடுத்தா கண்டிப்பாக அந்த அப்டேட்டும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்புறமா வந்து நமக்கு டேசி செடி வந்து சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. டேசி செடி வந்து குட்டி பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் வந்து பிங்க் கலராக ஒயிட் கலராக எனக்கு தெரியாது. ஸோ அதனால இப்போ எனக்கு வந்து பிளான்ட்ஸ் யாருக்கும் தர்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பிங்காக இருந்தாலும் ஒயிட்டாக இருந்தாலும் ஓகேன்னு சொன்னால் நான் கொடுக்கலாம். பட் வந்து நான் தரும்போது ஒரு வேளை ரெண்டுமே பிங்காக இருந்து ரெண்டுமே ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வளர்ந்து லைட்டாக மொட்டு கலர் தெரிஞ்சதுக்கப்புறம் கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு நட்டு வைக்கும்போது தனித்தனியாக தான் செப்பரேட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாடி தோட்டம் க்ளீன் பண்ணும்போது நான் வந்து மறந்துட்டேன். எந்த பக்கம் பிங்க் வச்சேன் எந்த பக்கம் ஒயிட் வச்சேன்னே மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வச்சதுக்கு ஒரு அடையாளமாக வச்சுருந்தேன், பிறகு உள்ளதெல்லாம் மறந்துட்டேன். ஸோ அது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் வந்து கலர் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ சாரி, நான் வந்து கொஞ்சம் வளர்ந்து லைட்டாக மொட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் வேணால் தரேன். எந்த கலர்னாலும் ஓகே அப்படின்னு உண்டுன்னா வேணால் நான் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை எனக்கு. அப்புறம் மிளகாயெல்லாம் நல்லா ஒரு ஈல்டு தந்து முடித்தாங்க. ஈல்டு தந்தாங்க. பட் வந்து எங்களால் வந்து அதை யூஸ் பண்ண தான் முடியல, வெயில் இல்லாததுனால காய வைக்க முடியலை. அப்புறம் நம்ம கட்டர் ரோஸ் வந்து நம்ம வாங்கி வச்சதில் வந்து எல்லாமே மேக்ஸிமம் போயிடுச்சு. ஒரு 2-3 செடி தான் நல்லா நிற்கிது. அது என்னன்னு தெரில, அந்த பூ அவ்வளோ பூத்து முடிஞ்சு நோய் மாதிரி வருது. அப்புறம் வந்து இது வந்து செடி அவரை நான் வந்து உரக்கடையிலேருந்து விதை வாங்கி அந்த சீட்லிங் ட்ரேயில் முளைக்க வச்சு சின்ன பிளாக் கலர் க்ரோ பேக்கில் வச்சு அதை எடுத்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம மாடி தோட்டத்தில் லெமன் காய்ச்சிருக்குது. ஒரே சந்தோஷம், வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதுதான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்குது. ஒரு 4-5 லெமன் போல் வந்திருக்குது. பார்க்கலாம் எப்போ விளையுது, விளையிறப்போ பறிக்கிறப்போ காமிக்கிறேன், கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம கோல்டன் டாலியா எப்பவும் போல் சூப்பராக பூ பூத்து சிரிச்சிட்டே நிற்கிறாங்க. இனி வந்து கோல்டன் டாலியாவும் கொஞ்சம் நிறைய பிளான்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வைக்கணும்னு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய பூக்கள் பூக்கும், பார்க்கவும் மாடி தோட்டம் ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறமா இப்போதைக்கு இருக்கிறது ஜெவந்தி இவ்வளோ தான் பூ பூத்துருக்கு, வேறு எதுவுமே இல்லை. இது இன்னொரு கோல்டன் டாலியா. அப்புறமா ஆரஞ்சு கலர் ரோஸு சூப்பராக அழகாக பூ பூத்து நிற்கிறாங்க.
இது ஒரு பாட்டுக்குள்ளே நான் வந்து வேறு இன்னொரு ரோஸ் வந்து காஞ்சி போகிற நிலையில இருந்துச்சு. அப்படி ஒரு 2 ரோஸ் கூட எக்ஸ்ட்ரா வச்சேன். அதுதான் இன்னொரு ரோஸ் பூத்துருக்குது. அப்புறம் வெல்வெட் ரோஸு கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல நிலையில் பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. Happy gardening. Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.